காலை வணக்கம். இது ஒரு விசித்திரமான வழக்காக இருக்குது. மோகன் கே தலானி, மோகன் K Dalani versus State, 2022, sub clause 4, part 4, MLJ Criminal 360, Madras. மோகன் K Dalani versus State, 2022, part 4, MLJ Criminal 360, Madras. இந்த கேஸில் அந்த ஒரு விக்டிம் கேர்ள் வந்து இங்கிலாந்தில் போலீஸ்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் சென்னைக்கு, மெட்ராஸுக்கு தான், தமிழ் இந்தியாவுக்கு வந்து 164 ஸ்டேட்மெண்ட்டு அந்த பொண்ணு கொடுத்துரும், அவங்க அம்மாவை கொடுத்துரும். ஸோ அது போதும், இது மேலே மேற்கொண்டு புலன் விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, கிராஸ் பண்ணி ட்ரையல் நடத்தலாம், இந்த எவிடன்ஸ் is சஃபிஷியன்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு புதுமையான வழக்கு. முழு தீர்ப்பை பார்த்தா தான் அதை வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த அளவுக்கு கொறடா வேலை பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ண வேண்டியது பண்ணிக்கோங்க. படித்து பார்த்து என்னென்னு தெரிஞ்சுக்க. காலை வணக்கம்.